இன்றைய தங்க வசனம். அநேக நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள். மார்க் 6:13.
இன்றைய தியானம் நோய்களை குணமாக்கும் சீஷர்கள். இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களுக்கு பிசாசுகளை துரத்தவும் பிணியாளிகளை குணமாக்கவும் பிரசங்கம் பண்ணவும் அதிகாரம் கொடுத்திருந்தார். அந்த அதிகாரத்தால் அசுத்த ஆவிகளை துரத்தினர், நோய்களை குணமாக்கினர்.
Cleanse the raise the dead, cast out devils.
இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் பலத்த கிரியைகளை செய்வார்கள்.
Freely ye have received. Provide neither gold nor silver nor brass in your purses to heal them.
நாம் அவருடைய சீஷரானால் நமக்கும் குணமாக்கும் வல்லமையை இயேசு தருவார். அன்பானவர்களே, இன்றும் உலகில் வியாதியின் கோரப்பிடியில் சிக்கி தவிப்போர் ஏராளம். விதவிதமான மருத்துவ முறைகளை நாடி ஓடி எந்த பயனுமின்றி வருந்துவோர் அநேகர். இயேசுவை விசுவாசித்து எண்ணெய் பூசி ஜெபிக்கும் போது எந்த பக்க விளைவுகளும் இல்லாத பரிபூரண சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
Cleanse the lepers, raise the dead, cast out devils.
இயேசுவிடம் சுகம் முற்றிலும் இலவசம். இன்றே பெற்றுக்கொள்ளுங்கள் தெய்வீக சுகத்தை.